போடலான்னு சொன்னோம். ஆனால் இப்போ எல்லாரும் செருப்போட வரதை நீங்கள் பார்த்து வந்து மண் உண்மையாகவே இல்லை. பக்தடியாக வந்து நிற்பதை நீங்கள் பார்க்கக்கூடிய காணப்படுது. இப்போ கட்டுவதற்கு பயன்படுத்திய தடிந்த கீழ் பாகம் எல்லாம் கழட்டி வச்சிருக்கிறத நீங்கள் சிங்கள பக்தடியாக வருவதை நீங்கள் பார்க்கக்கூடிய அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்டா Nallur ஆலயத்தை சுற்றி வர உள்ள நிலைமைகள் இப்போ தற்போது எவ்வாறு காணப்படுகிறது. Nallur தேர் திருவிழா எல்லா திருவிழா முடிந்த பின்பு தற்போதைய நிலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். Nallur எவ்வாறு காட்சியளிக்கின்றது என்று பாருங்க, எவ்வளோ வெறிச்சோடி போயிருக்கு. இப்போ எல்லாம் மண் அள்ளுற நிகழ்வை தான் பார்த்து கொண்டிருக்கீங்க பாருங்க. ஏன்டா இங்கே மண் உண்மையாகவே இல்லை, ஃபுல்லாகவே கொங்கிரீட் ரோட் தான் போடப்பட்டிருக்கு. ஆனால் இந்த Nallur பாலத்தை முன்னிட்டு என்ன செய்வாங்கன்னா மருதங்கேணி அங்காள சைட்லேருந்து என்ன செய்வாங்கன்னா மண் கொண்டு வந்து பரப்பப்பட்டு தான் இங்கு மண் குவிக்கப்படும். அதை தான் பார்த்து கொண்டு எல்லாம் அள்ளி கொண்டிருக்காங்க. ரெண்டு சைட்டும் மண் நிரப்பப்பட்டு தான் காணப்பட்டது. அப்படியே கோயிலுக்குள்ளே போவோம் பாருங்க. இப்போ இந்த கடவை வேலியெல்லாம் போட்டுட்டாங்க ஸ்ட்ரீட்டை. இப்போவும் சில பக்தடியார்கள் வந்து நிற்பதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. எல்லாம் இப்போ வந்து கொண்டிருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. ஆனால் அது வார யாருன்னு பார்த்தோம்னா சிங்கள பக்தடியார்கள் தான் வந்து கொண்டிருக்காங்க. வெறிச்சோடி போய் காணப்படுது Nallur ஆலயம். இந்த 25 நாள் திருவிழா நடைபெற்று இப்போது தான் இன்றைய நாள் 25ஆம் நாள் முடிவிட்டு அடுத்த நாள் அவ்வாறு வெறிச்சோடி காணப்படுது. தற்போது Nallur பழமைக்கு திரும்பிய நிலையத்தை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. முன்னுக்கு போட்டப்பட்ட மண்ணெல்லாம் அகற்றப்பட்டு இந்த கடவையெல்லாம் முன்னுக்கு வர்றதுக்கு தடுப்பு கடவையெல்லாம் போடுறாங்க பாருங்க. இப்போ சில பக்தடியாக வேட்டியெல்லாம் கட்டி செல்றதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. வெள்ளைக்காரெல்லாம் செல்கிறாங்க பாருங்க.
இதே 25 நாளைக்கு முதல், இப்போ 25 முந்தின நாளோ அதுக்கு முதல் நாளோ வந்திருந்தால் அந்த இது ஃபுல்லாகவே நிற்கலாததுக்கு பக்தர்கள் நிறைந்து காணப்பட்டாங்க. ஆனால் தற்போது பாருங்கள், அளவாக கும்பிடுறார்கள் எல்லாம் வந்து கும்பிட்டு பாருங்கள். இதிலெல்லாம் திப்பு வச்சு கற்பூரம் எல்லாம் வச்சு ஏற்றி கும்பிட்டுட்டு செல்றதை நீங்கள் பார்க்க இருக்கீங்க. இதிலெல்லாம் இந்த சப்பரத்துக்கு சப்பரம் கட்டுவதற்கு பயன்படுத்திய தடியெல்லாம் இதில் கழட்டி போட்டிருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் இன்னும் ஒரு கிழமை கழித்து வந்தால் இன்னும் ஒரு கிழமைக்கு முதல் பார்த்த நல்லூரா இது என்று வியப்பில் அவ்வளோத்துக்கு மாற்றங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்காங்க. எல்லாம் மண்ணெல்லாம் அள்ளி சைட்டில் குவிக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டீங்க. இதில் இந்த போடப்பட்ட இதில் எல்லோரும் இந்த மணி அடிக்கிற கோபுரம் அந்த அதெல்லாம் அகற்றப்படுவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. பாருங்கள், இப்படி கடவையெல்லாம் வைக்கப்பட்டிருக்கு பாருங்க. இப்போ எல்லாமே அகற்றப்பட்டிருந்தது. பக்தர்கள் வருகை அதிகளவாக இருக்கிறதால அதெல்லாம் அகற்றப்பட்டிருந்தது. தற்போது பழைய நிலைமைக்கு திரும்பியது தான் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. நாங்கள் இப்போவும் சைட்டில் வந்து அந்த மண்ணில் வந்து இருக்கிறதான் பக்தடியாக இருக்கிறதான் நீங்கள் பார்க்க முடியுது. கும்பிட்டுட்டு வந்து இதில் இருந்துட்டு ஆறுதலாக வச்சுட்டு போகிறத தான் நீங்கள் பார்த்து வந்துருக்கீங்க.
இதில் அந்த சப்பரத்தின் கீழ் பாகம் எல்லாம் கழட்டி வச்சிருக்கு தான் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது பாருங்க. இதில் அதெல்லாம் பார்த்து நிற்கிறாங்க வந்து சிங்கள எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க. இதில் எல்லாம் ஒரு ஐயா எல்லாம் நடந்து வர கோயிலை கும்பிடுவதற்காக. இப்படி அதுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா சிங்கள எல்லாம் இப்போ அவங்க கோயில் முடிஞ்ச அப்புறம் சிங்கள பக்தடியாக வேறு தான் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது பாருங்க எல்லாரும். ஆனால் எல்லாரும் என்னென்னா முதல் செருப்பு போடலான்னு சொன்னோம். ஆனால் இப்போ எல்லாரும் செருப்பு போட தான் நீங்கள் பார்த்து வந்தீங்க. இல்லை தொட்டியெல்லாம் போட்டு குடியெல்லாம் பிடிச்சி கொண்டு வரதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. அங்காளையும் வந்து கொண்டு இருக்கிறது பஸ் பஸ்ஸாக வந்து கொண்டு இருக்கிறத நீங்கள் பார்த்து ஒரு பஸ்ஸுலேருந்து வந்திருக்காங்க அவங்களோட பாருங்க. அங்காளையும் வராங்க நடந்து அந்த பாதை வருவதை தான் நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே சிங்கள ஆட்களாக தான் இருக்காங்க பாருங்க. Nallur தேர் முடிஞ்ச அப்புறம் வந்து கொண்டிருக்காங்க சிங்கள பக்தர்கள் இங்கே Nallur. அதான் நீங்கள் இப்போ கண்ணூடாக பார்த்து கொண்டிருக்கீங்க.